Hi viewers, welcome to Nandhini's Pantry. இன்றைக்கி நந்தினிஸ் பேண்ட்ரியில் சூப்பரான புளிக்காய்ச்சல், வைகுண்ட ஏகாதசி ஸ்பெஷலாக புளிக்காய்ச்சல் தான் பண்ண போகிறேன் நான். வாங்க அதை குயிக்காக பார்க்கலாம். இந்த புளிக்காய்ச்சல் வந்து நம்ம நல்லா சுத்தமாக மடியாக பண்ணி வச்சிட்டோம்னா இன்றைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இது மாட்டுப்பொங்கல் அன்றைக்கி சித்திரான்னம் கலந்த சாதம் நிறைய வெரைட்டி பண்ணுவோம்ல, அப்போவும் இந்த புளிக்காய்ச்சலை யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் ஒன்ஸ் எடுத்து வச்சுட்டு பண்ணி பண்ணி முடித்த உடனே தனித்தனியாக பிரித்து எதையும் தொடாமல் எடுத்து பத்திரமா வச்சுட்டேன்னா அது கெடவே கெடாது. ஃப்ரிட்ஜிலலாம் வைக்க வேண்டிய அவசியமே கிடையாது. நல்லா நிறைய எண்ணெய் விட்டு பண்ணோம்னா கெடவே கெடாது. வாங்க அதை குயிக்காக பார்க்கலாம். இந்த புளிக்காய்ச்சலுக்கு வந்து ஃபஸ்ட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் தனியா, வரமல்லி எல்லாமே தனித்தனியாக தனி ரோஸ்ட் பண்ணி வச்சுக்கணும். நல்லா வாசனை வர்ற அளவுக்கு ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கணும். புளிக்காய்ச்சல் பண்ணுறதுக்கு உண்டான பொடி நம்ம ரெடி பண்ண போகிறோம். இதோட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு வெந்தயம், இது ரெண்டையும் ஃபஸ்ட்டு நம்ம ரோஸ்ட் பண்ணிக்கலாம். நல்லா வாசனை வர்ற அளவுக்கு ரோஸ்ட் பண்ணிக்கணும். அப்போ தான் வந்து புளிக்காய்ச்சல் கெடாமலும் இருக்கும், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். நல்லா நம்ம ட்ரையாக ரோஸ்ட் பண்ணிவிட்டு எண்ணெய் மட்டும் பண்ணலாம். ஆனால் நம்ம புளிக்காய்ச்சலில் ஆல்ரெடி நிறைய எண்ணெய் விட்டு தான் கிளற போகிறோம், அதாவது புளிக்காய்ச்சல் ரெடி பண்ண போகிறோம். அதனால் வந்து இதை வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ இது வாசனை வர ஆரம்பிச்சிச்சு. இப்போ மிக்சி ஜாருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு. நல்லா ரோஸ்ட் ஆயிடுச்சு. இதையும் மாற்றிடுவோம். உளுந்த பருப்பு ஒரு டேபிள் ஸ்பூன், ஒரு டேபிள் ஸ்பூன் கடலை பருப்பு. இதை வந்து நம்ம ஒரு லைட்டாக ரெண்டு சொட்டு எண்ணெய் விட்டு ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இது ரோஸ்ட் ஆகிட்டு இருக்கும்போதே இந்த டக்குன்னு ஆயிரும். எண்ணெய் விட்ட உடனே ஆல்ரெடி கடாய் நல்லா சூடாக இருக்கிறனால இப்போ மிக்சி இது மாற்றிடுவோம். அதை இப்போ பெருங்காயத்தை பொரிச்சுக்கலாம்.
இதுக்கு வந்து கட்டி பெருங்காயம் போட்டால் தான் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வாசனை டேஸ்ட்டுனா அந்த காலத்துலலாம் கட்டி பெருங்காயம் தான், தூள் பெருங்காயம்லாம் கிடையாது. எங்கள் பாட்டிலாம் கட்டி பெருங்காயத்தை தான் மெனக்கிட்டு எங்களை உட்காந்து பிரித்து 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 தர சொல்லுவாள். பிச்சு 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 நாங்கள் வைப்போம். சில நேரத்தில் காஞ்சே வரும் கட்டி பெருங்காயம் நல்லா. அதை என்ன பண்ணுவோம், தட்டி தட்டி தூள் பண்ணி தருவோம் அம்மியில் வச்சு. இப்போ இந்த வரமிளகா நாலு காஷ்மீரி சில்லி கலர், அதாவது நல்லா கலர் கொடுக்கறதுக்காக அதையும் இதில் ரோஸ்ட் பண்ணிடலாம். இப்போ இது ரோஸ்ட் ஆகிடுச்சு, ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இப்போ புளிக்காய்ச்சல் பண்ணுறதுக்கு ஒரு ரெண்டு மூணு டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் விட்டுக்கலாம். இது இப்போ ஆறுனதுக்கப்புறம் நம்ம இதை பொடி பண்ணிக்கலாம். கடுகு ஒரு ஸ்பூனு, வெந்தயம் ஒரு ஸ்பூனு. நம்ம அதில் வெந்தயம் போட்டிருக்கோம். வெந்தயம் ரொம்ப பிடிக்காதுன்றவங்க வந்து ஸ்கிப் பண்ணிக்கோங்க. ஆனால் வெந்தயம் போட்டால் தான் புளியோதரை புளியோதரை மாதிரி இருக்கும். கடலை ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் கடலை போடலாம். கொண்ட கடலையை ஊற வச்சு அதை போடலாம்.
ஓ!
கருப்பு கொண்ட கடலை,
ஓ!
கருவேப்பிலை, இதுலேயும் ஒரே ஒரு மிளகாயை வந்து கிள்ளி டேஸ்ட் வாசனைக்காக ஒரு அரை ஸ்பூன் அளவு மஞ்சள் பொடி, இதையும் நல்லா கலந்து விடுவோம். உங்களுக்கு வந்து புளிக்காய்ச்சல் பண்ணுறதுக்கு வந்து நீங்கள் ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற போட்டுடணும். அப்போ தான் வந்து நல்லா பல்ப்பு ஃபுல்லாக கரைஞ்சி சக்கை தனியாக வந்துடும் நமக்கு. இல்லைன்னா நமக்கு வந்து அந்த என்ன சொல்கிறது, அந்த புளியில் உள்ள அந்த டேஸ்ட் ஃபுல்லாக அந்த திக்னஸ்ஸு திக்னஸ் ஏஜென்ட்டு ஃபுல்லாக எல்லாமே புளியிலே இருந்துடும்.
ஆ.
அந்த புளிப்பு சுவையும் நமக்கு இருக்காது புளிக்காய்ச்சலில். அதனால புளியை ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற போட்டு வச்சுருங்க. உங்களுக்கு எவ்வளோ புளிக்காய்ச்சல் தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி புளியோட அளவு கூட குறைச்சி எடுத்துக்கோங்க. கலந்து விட்டுட்டு புளிக்காய்ச்சல் நல்லா ஒரு கொய்யாப்பழம் சைஸுக்கு நான் புளி ஊற போட்டிருக்கேன். அந்த திக்காக இவ்வளோ தண்ணி, அதாவது இது ஒரு ஒரு சொம்பு அளவு தண்ணி இருக்கும். அரை லிட்ரு தண்ணி, முக்கால் லிட்ரு தண்ணி இருக்கும், முக்கால் லிட்ரு இருக்கும். அந்த முக்கால் லிட்ரு தண்ணி ஃபுல்லாக திக்காக கரைச்சிட்டு இது எக்ஸ்ட்ராவாக தண்ணி விடாமல் இந்த புளி தண்ணியில் தான் அது ஃபுல்லாக வேகணும். நம்ம அதுக்குள்ளே அந்த அரைச்ச அந்த பொடியையும் இதில் சேர்த்து இது பண்ணால் திக்காக புளிக்காய்ச்சல் ரெடி ஆயிரும். இப்போ நான் உங்களுக்கு அரைச்சிட்டு காட்டுறேன். ஆல்ரெடி இது ரெண்டு மூணு மணி நேரம் ஆச்சு, நல்லா ஊறிடுச்சு.
புளி தண்ணி நான் கையில் ஆவி அடிக்குது, விட்டுட்டு உங்களுக்கு காட்டுறேன். இது நம்ம அடுத்து நம்ம ஏதாவது ரசம் ரசம் வைக்கிறோம்னா அது கூட யூஸ் பண்ணிக்கலாம். நான் ஒரே தண்ணி தான் அதில் விட்டுருக்கேன். இப்போ அரைச்சாச்சு. சூப்பராக புளிக்காய்ச்சல் பொடி. இதில் இப்போ உப்பை சேர்த்துடலாம். என்னடா உப்பு நிறைய இருக்குதுன்னு நினைக்காதீங்க, கரெக்டாக இருக்கும். நம்ம சாதம் போட்டு பிசையும் போது கரெக்டாக இருக்கும். ஆனால் இப்போ அந்த சாதத்தில் கிளற போகிறதில்ல, மாட்டு பொங்கலுக்கு தான் இது வந்து புளிக்காய்ச்சல். இந்த புளிக்காய்ச்சல் புளியோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு ஒரு நல்லா ஒரு கொதி வரட்டும். இது ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்ச பொடியை சேர்த்தலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு இது நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரும் அந்த அளவுக்கு நம்ம நல்லா கொதிக்க வச்சுருவோம். அப்போ அப்போ கிளறி விட்டுக்கணும். இனிமேல் அடுப்பு வந்து சிம்மில் இருக்கட்டும். முதல்ல வந்து புளி அந்த பச்சை வாசனை போகிறதுக்காக கொஞ்சம் பெருசாக வச்சுருந்தோம். இனிமேல் வந்து புளிக்காய்ச்சல் ரெடியாகும். எண்ணெய் வெளியே தெறிக்கும். அதனால் நம்ம மூடி போட்டு ஒரு டிரான்ஸ்பரண்ட்டான இந்த மாதிரி கண்ணாடி மூடி போட்டு மூடி வச்சு பண்ணுங்க. அப்போ தான் வந்து நமக்கு எப்படி எவ்வளோ தூரம் ஆயிருக்குன்னு அப்பப்போ பார்த்து கிளறி விட்டுக்கலாம். இது நல்லா கொதிச்சு வரட்டும். இது ஒரு பத்து நிமிஷம், பத்து டு பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் நல்லா கொதிச்சு சிம்மில் வச்சுக்கணும். அப்பப்போ கிளறி கிளறி விடணும், இல்லைன்னா அடி பிடிச்சிரும். நீங்கள் எவ்வளோ உங்களுக்கு புளியோதரை கிளற போகிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி எலுமிச்சம்பழம் அளவோ இல்லை இல்லை ரெண்டு எலுமிச்சம்பழம் அளவுனா கொஞ்சம் நிறையா புளிக்காய்ச்சல் வரும். அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய தேவை எவ்வளவோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் புளியை திக்காக கரைச்சி வச்சுக்கோங்க. இது வந்து நல்லா கொதிச்சு வரட்டும். அப்பப்போ நீங்கள் கிளறி விடணும், அதை மறந்துடாதீங்க. புளியை நீங்கள் ஒரு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற போட்டு வச்சுருங்க. அப்போ ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிச்சு வரட்டும். அதுக்கப்புறம் பார்த்துப்போம், எண்ணெய் பிரிஞ்சு வரும். அதனால் நம்ம அடிக்கடி கிளறி விட்டு கிளறி விட்டு டெ செக் பண்ணி பார்த்துக்கணும். மூடி வச்சுட்டு நம்ம போய் உட்காந்துடக்கூடாது, அடி பிடிச்சி போயிடும். எண்ணெய் நல்லா பிரிஞ்சு சூப்பராக வருது பாருங்க. இடையில ஒரே ஒரு தடவை கிளறினேன் நான். இந்த பாருங்க, கிளறி விட்டு ஒரு டூ மினிட்ஸ் தான் ஆகுது. அதுக்குள்ளே அது அடியில் பிடிக்காது. இருந்தாலும் நம்ம வந்து ஒரு பாதுகாப்புக்கு அந்த மாதிரி கிளறிக்கணும்.
வாவ்.
இன்னும் கொஞ்சம் நல்லா வத்தி வரணும்.
இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பரான புளிக்காய்ச்சல் ரெடி ஆயிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது கொஞ்சம் நல்லா ஆறுனதுக்கப்புறம் நல்லா ஒரு பாட்டிலில் நீங்கள் விட்டு வச்சுருங்க. தேவையான நேரத்தில்.
வாவ்!
ஆனால் எண்ணெய் இவ்வளோ நிறையா இருந்தால் தான் அது கெடாமல் இருக்கும். இந்த பாருங்கள், அடியில் பிடிக்கல பாருங்கள். அதுக்கு தான் அப்பப்போ அப்பப்போ கிளறி விடணும்.
ம்.
புளிக்காய்ச்சல் ரெடி.
சூப்பர்மா.
எனக்கிட்ட படித்து படித்து சொல்கிறது காரணம் அங்கே பாருங்கள், அடி பிடிக்கவே இல்லை. நான் ஜஸ்ட் இப்படி எடுக்கிறது தான். எதுவுமே இந்த லாஸ்ட்டு ட்ராப் வரைக்கும் வந்துருச்சு, வேஸ்ட் ஆகாமல். இல்லைன்னா அடி பிடிச்சதுன்னா அதிலே பாதி ஒட்டின்றோம். அதனால அதான் சொல்கிறேன், அடிக்கடி வந்து கிளறி விட்டுருங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ண மறந்துடாதீங்க. மறக்காமல் நந்தினிஸ் பேண்ட்ரியை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Bye bye. Taste பண்ணக்கூடாது.